உங்க வீட்ல மூங்கில் செடி இருக்கா? அப்ப இந்த பதிவை தவறாமல் பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நம்ம வீட்டில் ஆஃபீஸ்லலாம் இந்த மூங்கில் செடி வளர்க்கறது ரொம்ப நல்லது அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்கனால நம்ம வளர்ப்போம். இந்த மூங்கில் செடி வந்து தரித்திரத்தை நீக்கி அதிர்ஷ்டம் தர்றதோட வீட்டுக்கு வந்து செல்வ செழிப்பு தரும் அப்படிங்கிறதுனால வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வளர்ப்போம். ஆனா இது வந்து சில சமயத்துல துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அது மட்டும் இல்ல, பொருளாதாரத்துல மிகவும் பின்னடைவை ஏற்படுத்தும். வீண் விரயம் ஆகிக்கிட்டே இருக்கும். பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும். அது எதனால அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். மூங்கில் செடியை எந்த திசையில வைக்கணும், அதை எப்படி முறையா வளர்க்கணும் அப்படிங்கிறது இருக்கு. அதெல்லாம் தெரியாம வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க நல்ல அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லி மூங்கில் செடியை நம்ம பாட்டுக்கு எந்த இடத்துல வேணாலும் வளர்க்கக்கூடாது, எப்படி வேணாலும் வளர்க்கக்கூடாது. அது முறையா வளர்க்க வேண்டும். அதே போல மூங்கில் செடிக்கு அடியில இந்த ரெண்டு பொருளை நீங்க போட்டு வச்சீங்க அப்படின்னா வீட்டுல வந்து பணமானது பல வழிகள்ல வந்து சேரும். அது என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஏதாவது ஒரு பொருள் வந்து குட்லக் சாம் பொருளாக இருக்கும். சிலருக்கு பேனா, சிலருக்கு பர்ஸு, சிலருக்கு வாகனம், சிலருக்கு ஆடை அப்படின்னு நிறைய பொருள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குட்லக் சாமா இருக்கும். அந்த வகையில மூங்கில் செடியை யார் வச்சிருந்தாலும் சரி, அவருக்கு அது வந்து குட்லக் சாமாக மாறிவிடும். நல்ல செல்வமும் புகழும் தரக்கூடியதா இருக்கும். இதனால யோசிக்காம உங்க வீட்லயோ அலுவலகத்திலேயோ இந்த மூங்கில் செடியை வாங்கி வைக்கிறதுல தவறில்லை. யாரெல்லாம் இந்த மூங்கில் செடியை வீட்டுல வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மூங்கில் செடியே பொதுவா நம்ம ஒரு குச்சி ரெண்டு குச்சின்னு கொஞ்சமா வளர்க்கறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. மூங்கில் செடி குச்சியை வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குச்சி இருந்தா கூட ஓகே, காதல் திருமண வாழ்க்கைக்கு நல்லது. இந்த 3 4 இப்படியெல்லாம் இருக்க வேணாம். 5 தண்டு இருந்தது அப்படின்னா ஆரோக்கியம் மேம்படும். 8 வச்சு வளர்த்தீங்க அப்படின்னா செல்வம் பெருகும். 9 அப்படின்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். பொதுவா 8 தண்டு, அந்த 8 குச்சி இல்ல 9 குச்சி இருக்கிறது தான் நல்லது. இந்த மூங்கில் செடி வீட்டுல வச்சிருக்கிறதுனால காற்றை சுத்தம் பண்ணி மன அமைதியை தரும், நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் கொடுக்கும். நேர்மறை ஆற்றல் வீட்டுல வந்து பரவும். இந்த மூங்கில் செடி ஒருபோதும் காஞ்சி போயிடக்கூடாது. வாஸ்து சாஸ்திரம் படி மூங்கில் செடியை வந்து வடக்கு மற்றும் கிழக்கு திசையில நடுவதுதான் சிறந்த பலனை தரும். இது வந்து வடமேற்கு திசையிலையும் நடலாம். இந்த மூங்கில் செடி வீட்டுல இருந்தா நல்ல அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா இந்த செடியை பராமரிக்கல சரியா அப்படின்னா உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். அது ஏன் அப்படின்னா இந்த மூங்கில் செடியை வந்து தொட்டியில தான் நடணும். தப்பி தவறி நீங்க நிலத்துல நட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெரிதா வளர்ந்தது அப்படின்னா வீட்டுல வந்து அசுப பலனை கொடுக்க ஆரம்பிச்சிரும். எப்பவுமே மூங்கில் வந்து அந்த மூங்கில் செடி வந்து 2 அல்லது 3 அடி உயரம்தான் இருக்கணும். அதுவே அதிகபட்சம். நீங்க சின்ன கண்ணாடி பாக்ஸ்ல இல்ல சின்னதா கொஞ்சமா தொட்டியில வளர்த்தீங்க அப்படின்னா அது வந்து உயரம் வந்து கம்மியா இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. வீட்டோட தென்மேற்கு திசையில தப்பி தவறி கூட நடக்கூடாது. புனித மரங்களை இந்த தென்மேற்கு திசையில நட்டோம் அப்படின்னா அசுப பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த மூங்கில் செடியை வரவேற்பு அறையில வைக்கலாம், படுக்கை அறையில வைக்கலாம், குழந்தைங்க படிக்கக்கூடிய அறையில வைக்கலாம். நல்ல நேர்மறை ஆற்றல் ஏற்பட்டு குழந்தைங்க வந்து நல்லா படிப்பாங்க. நீங்க கண்ணாடி கிளாஸ்லலாம் வந்து இந்த மூங்கில் செடியை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணி வந்து சுத்தமானதா இருக்கணும். இறந்த மூங்கில் செடி இருந்தது அப்படின்னா அதை உடனடியாக அகற்றி விட வேண்டும். இந்த மூங்கில் செடியை வைக்கக்கூடிய கண்ணாடி தொட்டியில வந்து மண், உலோகம், மரம், நீர், நெருப்பு ஆகிய 5 கூறுகளும் இருக்கணும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. அது எப்படி அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாக்ஸ்லயோ இல்ல பானையிலையோ கூழாங்கற்கள் போடுங்க. அடுத்து சில நாணயங்கள் போடுங்க. மூங்கில் செடியை அதுல வைக்கிறோம், அடுத்து வந்துருது. அப்புறம் தண்ணீர் ஊத்துறோம். சிவப்பு ரிப்பன் கொண்டு அந்த மூங்கில் செடியை கட்டி கொள்ளலாம். இந்த சிகப்பு துணி எதுக்கு அப்படின்னா நெருப்பை குறிக்கக்கூடியது. இப்ப இதுல இந்த 5 கூறுகளும் அடங்கிடுச்சு. இது மாதிரி தான் வாஸ்து சாஸ்திரம் படி நம்ம வீட்டுல வந்து மூங்கில் செடியை வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நல்ல அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தையும் தரும். மீண்டும் அடுத்த காணொலியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.